ஹாய் நண்பர்களே, நம்ம டிக்டாக் ராகுல் சகோதரன் இறந்துட்டான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப வருத்தமாக இருக்குது. பைக்கில் ஸ்லோவாக போகணும் பெற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எதுக்காக உங்களை கஷ்டப்பட்டு பெற்று வளர்க்குறாங்க, ஏன் உறவுகளே இப்படி ஃபாஸ்ட்டாக போய் இந்த மாதிரி பாதியிலே இப்படி போகணும். அவர் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டான ஆள், செம்மையாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவார். யூடியூப்லேயும் செம்மையாக பண்ணுவார். அவரோட ரீல்ஸ் எல்லாம் பார்த்து நிறைய டைம் வயிறு வலிக்க சிரிச்சிருக்கோம். என்னோடய சொந்தக்காரங்களே சொல்லியிருக்காங்க, ராகுல் பாரு எவ்வளோ சூப்பராக பண்ணுற, அப்படி அவரை மாதிரி பண்ணாதான் நீங்கள்லாம் கூட ரீச் ஆகலாம்னு சொல்லிட்டு அவரை எடுத்துக்காட்டாக எங்களுக்கெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அப்படி உள்ள ஒரு மனிதன் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. அவரோட இறப்பு ரொம்ப வருத்தமாக இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் ரொம்ப நல்ல மனிதன், நிறைய பேரை வந்து சிரிக்க வச்சு பார்த்துருக்காரு. அப்படியேப்பட்ட ஒருவர் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. அதை பார்க்குறப்பயே மனசே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படி ஒரு ஆள் வந்து இறந்துருக்காங்க. எவ்வளோ பேர் சிரிக்க வச்சவன் இன்னைக்கு இந்த உலகத்திலே இல்லாமல் போயிட்டாங்க. அதை நினைக்கிறப்போ மனசு பதட்டமாக இருக்குது, பதறது அப்படியே. தயவு செய்து சொல்கிற உறவுகளே, இனிமேல் யாருமே அந்த தவறை பண்ணிடாதீங்க. பைக்கில் ஃபாஸ்ட்டாக போகாதீங்க, ஸ்லோவாக போங்க. உங்களுக்காக இல்லைனாலையும் உங்களோட பெற்றவங்களுக்கு, உங்களுக்கு சப்போஸ் மேரேஜ் ஆகிருக்கலாம், உங்களோட மனைவிக்கு, உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு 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 உருவமாக அந்த வீட்டில் இருக்கணும். ஒரு அப்பாவாக, ஒரு கணவனாக, ஒரு மகனாக இந்த இடத்தையெல்லாம் நீங்கள் நிரப்பியே ஆகணும். நீங்கள் இல்லை என்றால் அந்த இடத்துல வேறு யாராலையும் அந்த இடத்த நிரப்ப முடியாது. தயவு செய்து பைக்கில் போகிறப்போ பொறுமையாக போங்க. ராகுல் சகோதரா, என்னோடய மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக என்னோடய நிலைமை மோசமாக இருக்குது. உங்களோட இறப்பு தெரிஞ்ச உடனே நான் வந்து உங்களை பார்த்துருக்கணும், வர முடியல. உங்களோட ஆத்மா சாந்தடியாக நான் இறைவனை கண்டிப்பாக வேண்டுகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ராகுல் சகோதரனே. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ராகுல் சகோதரா. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களை எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. யூடியூப்பில் நிறைய உங்களோட காமெடியை நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். யூடியூப்பில் தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு, செம்மையாக இருக்கும். செம்மையாக சிரித்து சிரித்து வயிறு வலிச்சது கூட ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேர் என்னோடய கொழுந்தனார், என்னோடய நாத்தனார் இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ராகுல் சூப்பராக பண்ணுற அப்படின்னு. உங்கள் லிங்க்கெல்லாம் கூட எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நான் அதுக்கு பிறகு தான் உங்களோட பாப்புலாரிட்டியெல்லாம் போய் பார்த்துருக்கேன். பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நினைக்கிறப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த சிரிச்சுக்கிட்டே பண்ணுவீங்க, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் காமெடியாக கொண்டு போவீங்க யூடியூப்பில். உங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சகோதரா. நிறைய உறவுகள் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. I really miss you. உங்களோட ஆத்மா சாந்தடிக்க நான் இறைவனை வேண்டுகிறேன் ராகுல் தம்பி. உங்கள் குடும்பத்தாருக்கு எப்படி ஆறுதலாக இருக்க போகிறாங்கன்னே தெரியல. தயவுசெய்து பைக்கில் போகிறவங்க ஸ்லோவும் பார்த்து கவனமாகவும் போயிட்டு வாருங்கள். என்ன சொல்கிறதுனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து ஸ்லோவாக போங்க, பார்த்து கவனமாக போங்க. நம்ம ராகுல் தம்பிக்கு அனைவரும் இரங்கல் தெரிவிங்க, சரிங்களா?